எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்டு இலங்கை நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட 7 மீன்பிடி படகுகளை பார்வையிட மயிலிட்டி துறைமுகத்திற்கு வருகை தந்தனர். யாழ்ப்பாணம் வருகை தந்த தமிழக மீனவர்கள் குழு மயிலிட்டியில் தரித்து நின்ற படகுகளை பார்வையிட்டனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்று 2022, 2023 ஆண்டுகளில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்ற 7 படகுகளை கடந்த 2023 ஆண்டு நவம்பர் மாதம் நீதிமன்றம் விடுதலை செய்தது. விடுதலை செய்யப்பட்ட 7 மீன்பிடி விசை படகுகளை மீட்டு தமிழகத்திற்கு எடுத்து வர 2 வருடங்களுக்கு பின்னர் இலங்கை அரசாங்கம் அனுமதி வழங்கியது. இதனை அடுத்து விடுதலை செய்யப்பட்ட 7 படகுகளின் நிலைமையை ஆய்வு செய்து மீட்டு தமிழகம் கொண்டு வருவதற்காக 14 பேர் கொண்ட குழு நேற்று காலை ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு வருகை தந்தனர். யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு வருகை தந்த மீனவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 124 தமிழக மீன்பிடி படகுகளுக்கு மத்தியில் விடுதலை செய்யப்பட்ட 7 படகுகளையும் பார்வையிட்டனர். முதல்கட்ட ஆய்வின் போது படகுகளின் நிலை குறித்து ஆய்வு செய்யப்பட்டு தமிழகம் எடுத்து வர தகுதியுடைய படகுகளை எடுத்து வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாக இலங்கை சென்றுள்ள தமிழக மீனவர்கள் குழு தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் பார்வையிட்டு 7 படகுகளும் எடுத்துச் செல்லும் நிலையில் உள்ளதால் அதனை தமிழகத்திற்கு எடுத்துச் சென்று பழுது பார்த்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுத்துவதற்கு உத்தேசித்துள்ளதாக மயிலிட்டிக்கு வருகை தந்த இந்திய மீனவர்கள் தெரிவித்தனர். அதற்கமைய நேற்று இரவு 7 மணியளவில் அவர்கள் இலங்கையிலிருந்து மீண்டும் இந்தியாவிற்கு திரும்பியுள்ளனர்.